முளைப்பாறு நல்லா அருமையாக பால விநாயகருக்கு கொண்டுட்டு போய் சேர்த்தோம் சாமி. எல்லாரும் நல்லா இருக்கணும் சாமி. ఇంకొకటి ఇంకొకటి పోసింది కూడా పో పోయి పోయి లేదు సరే, ఇంకో కొద్ది నీరు పోయండి. తీర్థం ముట్టుకట్టుకుని ముట్టుకోండి. கையை உள்ள விட்டு உள்ள விட்டு எடுக்கிறோம்ல, அது கொஞ்சம் சிரமமாக இருக்கு.
ம் ம் பார்த்து பத்திரம்.
ஆ నేను పెట్టింది.
நீல் ஜாயின் குஞ்சி.
வாங்க சாமி, வாங்க.
பக்கத்துல.
போ போம்மா.
இந்த பக்கம்
இந்திரா
வாங்க சாமி, வாங்க வாங்க சாமி, வாங்க வாங்க வாங்க.
போங்கக்கா, நீங்க போங்க போங்க போ போ நித்யா, போங்க போங்க போங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து.
தெரியும் வனிதா.
இது
ஆ பரவாயில்ல, இதில் சிந்தினாலும் பரவாயில்ல.
சுந்தரராஜ் அண்ணா வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்காங்க ராம் பிரகாஷ் அண்ணா அக்கா.
ம் ராம் பிரகாஷ் சார்.
அட சுதாங்க ஒதினே, நான் அதான் கேட்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன்.
சுதாங்க சுதாங்க அண்ணா அண்ணா ஒய்ஃபு
எனக்கு மறுபடியும் டவுட்டு.
சுதாங்க ஒருத்தங்க.
சரி
ம் போ.
ஆ சார்.
நித்தியா ஜாஸ்தி நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால உங்களுக்கு அடையாளம் தெரியாது.
இல்லை, நான் பார்த்துருக்கேன் சாமி. ரெண்டு தடவை மூணு தடவை கேட்கலாமான்னு நினச்சேன், மறுபடியும் மாறிடுமா
ஆ.
இல்லை இல்லை, எப்படி கும்பிட்டு
அப்படின்னு நினச்சிட்டு கேட்கல.
கேட்டுருவோணும், மனசுல தோணுது, மனசுல வச்சுக்கவே கூடாது,
కింద పెట్టుంటారు.
இல்லை, அதான் கேட்ட வனிதா வச்சு.
கேட்டுருவோணும்.
அத்தம் பாவுண்டாருனா
పెట్టుకో పెట్టుకో పెట్టుకో.
బాగుందమ్మా.
வாழ சுபா உடஞ்சா
అవునమ్మా.
ஒரு பையன் தானே?
ஆ, ஒரே பையன்க்கா.
வா சாமி சுதா வா. அதெல்லாம் ஊத்துந்துலேயே ஊற்றும் பாரு, முன்னாடி இருக்கிறதெல்லாம் கூட சின்ன சின்ன கொஞ்சமே தான் இருக்குது, ஊற்று.
இழுத்துருச்சு.
ஆ
இழுத்துருச்சு, சட்டி புதுசு இல்லம்மா.
இழுத்துரும் புது பானை தான்.
ஆமாம், தீர்த்தம் தான் முதல் ஊற்றணும். ஊற்றி.
அக்கா அக்கா பின்னாடி பார்த்துங்க.
பார்த்து
இல்லை இல்லை, நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன்.
அவங்க நிற்கிறாங்க, என்ன தட்டி விட்டேன்.
பரவாயில்ல.
அந்த சட்டில மட்டும்
ஆ கேமரா வாங்கிக்காங்க யாரோ ஒருத்தர், அவங்க வந்து ஊற்றுட்டு.
இந்திராக்கா அந்த சட்டில ம்.
அப்படியே வீடியோ தான் வச்சுருக்கேன்.
கொண்ட சாமி, நான் விளக்கு வச்சுக்கிறேன். வாங்க.
அதெல்லாம் தப்பு இல்லை. வாங்க பாருங்க, இதில் இருக்குது ஊற்றணும்.
அந்த ஊத்தாததுல
இல்லைங்க புடிச்சிட்டு புடிங்க.
ஊற்றாத இருக்காங்க ஊற்றணும். ஆ
ஒரு கையில் ஊத்துருக்கு இருங்க இந்தி.
அது பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை.
இல்ல இருக்குக்கா அதுல.
கை கால் பட்டாலும் பரவாயில்ல, அதெல்லாம் தெய்வம் நம்மளை எல்லாம் நல்ல சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க. சந்தோஷம். ஊற்றுங்க, கம்மியாக இருக்கிறதெல்லாம் ஊற்றுங்க, ஒவ்வொரு கை தூக்கி ஊற்றுங்க. சைடில் நின்று ஊற்றுங்க பார்க்கலாம். நீங்கள் உங்கள் முகம் தெரியாதல்ல.
அதுல எடுத்து வச்சிருந்தாங்க.
ஐயோ, நான் இந்த சைடு எப்படி திரும்பிக்கிறது?
ஆ வாங்க, இங்கே வா சுதா.
பின்னாடி அதான் எடுத்து வச்சிருந்தாங்க.
இப்படி திரும்பிக்கிறேன். இந்த சைடு வேண்டாம்.
போன குரூப்ல அப்படிதான் எடுத்து வச்சிருந்தாங்க. அதனால எங்க அக்கா உஷாரா சொல்றாங்க.
இல்லை, ஆமாம், முகம் தெரியுற மாதிரி முகம் போன தடவை
இந்தி அது உனக்கு மட்டும் இல்ல,
முகம் தெரியுற அளவு நான்
பூரா இது வரைக்கும் இது
எல்லாருக்கும் அது
இந்த சைடு
வரைக்கும் எடுத்தாங்க, அப்புறம் இது வரைக்கும் எடுத்தாங்க.
அப்படிதான் தெரியும்.
சரி,
ம்.
ஆ ஊற்று சாமி, கம்மியாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்று.
எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, எனக்கு இது கொஞ்சம்.
பித்தாக்கு வரியாக்கா?
ஆ ஆகுது. ಎರಡು ಎರಡು பித்த இல்லை, இது ரெண்டு ரெண்டு போ பூவு.
ம் பூவை பூ பூ கடைசியில போட்டுக்கலாமா?
ஆ முதல் போடுங்க. பூவு மேலே உதிரி உதிரியாக தான் இருக்குது.
உதிரியா தான் இருக்கு.
ம் ம்.
ரோஸ்
அந்த இட்லி பூ
ஆ
மட்டும்
எடுத்து ஒன்று ஒன்று போடலாம் அமுதா.
ஆ இட்லி பூ இருக்குதல்ல, அதெல்லாம் ஒன்று ஒன்று எடுத்து போடுங்க. ஒன்று ஒன்று எல்லாம் போடுங்க.
அது கரெக்டாக வரும் ஒன்று ஒன்று.
போடுங்க சாமி, போடுங்க போடுங்க சாமி. ஆ எல்லாரும் போடுங்க, எல்லாரும் போடுங்க. எல்லா பூவும் எடுத்து எல்லாம் போட்டதுலையும் கூட ஒரு பூ போடல, தப்பு இல்லை. திரும்பி நின்று போடு, திரும்பி நின்று போடு.
இப்பதான் உங்க ஃபேஸ் எல்லாம் தெரியும்க்கா. எல்லாம் திரும்புங்கக்கா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அமுதாக்கா, அப்படியே உங்க முகத்த கொஞ்சம் காட்டுங்க.
ஆ
கடைசியா இதை கூட இழுத்து.
சுதா மேடம், உங்க முகத்த காட்டுங்க.
ஆ போடு. நான் தண்ணி அப்படியே வச்சுட்டு இருந்து கூட வந்து வந்து ஊற்றிக்கலாம்.
ம், இது தெரிஞ்சிங்கன்னா நல்லா ஒரு செடி.
ஆமாம்,
இல்லை.
ஏதுடா
இந்த தண்ணி
போ சாமி, பூ எடுத்து போடுங்க.
ம்
எல்லா சட்டிக்கும் போடுங்க, போடுங்க, எல்லாரும் போடுங்க.
அது நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆயிரும். நல்லா வரும்.
சட்டி நேத்து எங்க போன கடைசியில் கவுண்டம்பாளையமே
பூ போடு.
ஆ
போயிட்டோம். ஒவ்வொரு கடையா தேடி தேடி அஞ்சு ஏழு
இங்க இல்லையா? வண்ணாங்கோயில்ல
எங்கேயுமே வந்து எங்களுக்கு கரெக்டான சட்டி கிடைக்கல.
அப்புறம் போயிட்டோம் கவுண்டம்பாளையத்துக்கு.
கவுண்டமல்லியம்மா
ம் இருக்கு
ஹவுசிங் யூனிட்டு.
ஹவுசிங் யூனிட்டு
ஹவுசிங்.
அங்கதான் இருக்கும் எல்லா சட்டிகளும்.
அங்கதான் போய் வாங்கணும். அங்கதான் ஒரே மாதிரி கிடைச்சது.
போடு போடுங்க, முகமெல்லாம் தெரியுற மாதிரி போடுங்க சாமி.
இங்க அஞ்சு ஏழு ஒரு கடையில ஒவ்வொன்று
ம் ம் பரவாயில்ல, நிம் பண்ணிட்டுதான் நிம் பண்ணு.
அவ்வளவுதான் வச்சுக்கோ.
வண்டியில அப்படியே உருட்டிட்டே போயிட்டோம்.
விட்டுட்டே போயிட்டு எவ்வளோ
ஆ ஆ சட்டி பக்கத்தில் எடுத்து வச்சிருங்க, சட்டி பக்கத்தில்
பரவாயில்ல பரவாயில்ல.
ம்
ஜாஸ்தி பண்ணிட்டாங்களா?
தள்ளி உள்ளே வச்சிருங்க, கால் பட.
எண்பது ரூபா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு அடி வாங்கிட்டு வந்தோம்.
அப்படியா? இப்ப மறுபடியும் அதிகமாயிருக்கும்.
நூத்தி இருபது ரூபா சொல்றாங்க.
ஆமா.
கடைசியில் எழுபத்தஞ்சு ரூபான்னாங்க. இங்க போனா ஏழு சட்டி தான் இருந்துச்சு. இந்த பண்ணவங்களுக்கு ஒரு நாள் டைம் கேட்குறாங்க.
ம்.
நம்மளுக்கு எங்க நேரம்?
இப்ப எவ்வளவு இருக்குது இதுல? ம்.
இருபத்தஞ்சு சட்டி. அவங்க வந்து ஒரு வீதிக்குன்னு அஞ்சோ ஆறோ கொடுப்பாங்களாமா ஒரு ஒரு நகருக்கு.
அது
ம் அதையும் நம்ம இது கூட கலந்து எக்ஸ்ட்ரா யாராவது வரனா கொடுத்துக்க வேண்டியதுதான். இப்போதைக்கு கணக்கு சொன்னது இருபத்தி மூணு பேர்.
ம்.
எக்ஸ்ட்ரா ரெண்டு சட்டி வாங்கிக்கலாம்.
அது இது கலசம் இதை
திடீர்னு ஏதாவது கே
ம்.
எடுத்துட்டு வரும்போது தான் அமுதா நாக்கு சப்ளை நெய் சப்ளைம்பாங்க.
ம்
ஆமா. கேட்டேன்க்கா. நான் எங்க வீதியில இருக்கு, அங்க போய் கேட்டு தான் வந்தேன். ஒரு சிலர் கிட்ட
அது என்ன விஸ்வ நகர்லேருந்து வாத்தியத்தோட வராங்களா?
நம்ம வீதியில அமுதா தெரியல.
தெரியலைங்களே.
கேட்டாலும் தெரியல.
சாமி.
விஷ்ணு நகர்கார் என்னை யாரும் எதுவும் கேட்கலக்கா, அதனால எனக்கு தெரியல.
இல்ல சாமி, பொதுவாகவே சொல்கிறேன் அப்படின்னாங்க.
அப்படிங்களா?
வாங்க சாமி.
இவ கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்குமே என்னமோக்கா.
எல்லாம் ஒரு ஒரு கை மண்ணு போடுங்க சாமி.
எங்களுக்கெல்லாம் எங்க யாரு கூடயும் டச் இல்லை.
மண்ணு போடுங்க சாமி, எல்லாம் ஒரு ஒரு கை போடுங்க சாமி. எல்லாரும் போடுங்க சாமி மண்ணு.
ಬಿತ್ತಾಕಿಟ್ಟು ಹಾಕೋದಂದ್ರಿಕ.
ಮಣ್ಣಾಕಿ ಮಣ್ಣು ಮೇಲೆ ಬಿತ್ತಾಕ್ಬೇಕು.
ஃபர்ஸ்ட் கொஞ்சம் மண்ணு போட்டு.
ಹೌದು, ಕೊಚ್ಚ ಕೊಚ್ಚವಾಗಿ ಹಾಕಿಟ್ಟು அதுக்கப்புறம் போடுங்க சாமி. எல்லாரும் வந்து போடுங்க.
இல்ல அமுதா, இப்ப மறுபடியும் சாங்கியத்துக்கு ரெண்டு ரெண்டு மட்டும் போட்டு அப்புறம் மண்ணை ஃபில் பண்ணிட்டு அப்புறம் மேலே போட்டு அப்படிதான் அதுல போட்டாங்க.
போட்டு ஆ போடுங்க சாமி, போடுங்க. ஆ சரி, வா அமுதா.
அந்த பக்கம் வந்தா.
போங்கக்கா பத்மாக்கா.
இந்த என்னம்மா?
நல்லா கேமராக்கு எல்லாம் தெரியணும். பால விநாயகர் குரூப்பில் போட்டுருங்க.
நல்லதான்.